அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு 5.75 சென்ட் அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. 45ஆம் நம்பர் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். அது பஞ்சாயத்து ஆஃபீஸு. சுற்றி வீடுகள் தான். உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். அருமையான பிளாட்டு, நல்ல செம்மண் ஏரியா. உங்களுக்கு பிள்ளையார்புரம், உடைப்பங்குடியிருப்பு, மேலே ஸ்ரீபெரும்புதூர், கீழே ஸ்ரீபெரும்புதூர், சிஎன்புரம், தாமரோட்டிவிளா, ஆத்திக்காட்டுவிளா இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த ப்ரைஸில் இந்த லொக்கேஷனில் அப்ரூவல் பிளாட்டு எதுவும் கிடையாது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.